பெண்களுக்கு வெள்ளி உகந்ததா அல்லது தங்கம் உகந்ததா? அப்படி வெள்ளி அணியணும் அப்படின்னா எந்த விரல்ல மோதிரமா அணியலாம், இல்ல என்ன ஆபரணங்கள் பயன்படுத்தலாம்?
அது எந்தெந்த அவயங்கள்ல எப்படி அணியணுன்றது தான் நம்ம போட்டா அதுவும் சொர்ண தோஷத்துல போய் உட்காந்துரும்.
ஓ, சொர்ண தோஷம் பத்தி நம்ம ஆல்ரெடி பார்த்திருந்தோம்.
தங்கத்தை, ஆமா, தங்கத்தை அவமானப்படுத்துறது. வெள்ளி பொருட்களை யூஸ் பண்ணுங்க, உங்களுக்கு நல்ல மாற்றம் இருக்கும்.
ரொம்ப சிறப்பு, ரொம்ப அழகா, ரொம்ப தெளிவா இன்னைக்கு Sai Balaji அவர்கள் தங்கத்துக்கும் வெள்ளிக்குமான வித்தியாசங்கள் என்ன.
ஒலி, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம SRISHTI OLIயில என்ன விஷயம் பத்தி தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெண்களுக்கு வெள்ளி உகந்ததா அல்லது தங்கம் உகந்ததா? அப்படி வெள்ளி அணியணும் அப்படின்னா எந்த விரல்ல மோதிரமா அணியலாம், இல்ல என்ன ஆபரணங்கள் பயன்படுத்தலாம், இதை தான் இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். Sai Balaji அவர்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் ஜி.
வணக்கம் சாய்ராம், ஜெய் புவனேஸ்வரி.
சொல்லுங்க ஜி, வெள்ளி வந்து உகந்ததா பெண்களுக்கு, இல்ல தங்கம் ரொம்ப சிறப்பா?
எல்லா உலோகமுமே எல்லாருக்கும் உகந்தது தான். அது எந்தெந்த அவயங்கள்ல எப்படி அணியணுன்றது தான் நம்ம பார்க்கணும். ஸோ எந்த கேள்வி கேட்டாலும் குரு வணக்கத்தோட குருவோட ஆசீர்வாதத்தோட சொல்லும் பொழுது அதை கண்டிப்பாகவே சக்ஸஸ்ஃபுல்லாக போய் உட்காரும்.
நிச்சயமா.
ஸோ அதனால குரு வணக்கத்தை நான் சொல்லிடுறேன். என்னை ஈண்டெடுத்த தாயாகவும் உலக மக்களால் தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதாஜி சொல்லுவாங்க, அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் அவரோட பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க அவரோட பொற்பாதங்களை வணங்கி, இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய மூணு விஷயத்தை வச்சு SRISHTI OLIன்ற ஒரு ஆன்மீக ஸ்தாபனத்தை சித்தர் மார்க்கத்துல நம்ம பண்ணியிருக்கோம். சித்தரோட வழிகாட்டுதல்ல தங்கம் எப்படி ஏறுதோ விலை ஏறுதோ அதே மாதிரி வெள்ளியும் ஏறிக்கிட்டு இருக்கு. ஸோ ஒவ்வொரு நாளும் வெள்ளியோட இது விஷயமும் அதிகமாயிட்டு இருக்கு. இப்போ என்கிட்ட நிறைய இறைவனோட அனுகிரகத்தினால பணம் இருக்குன்றதுக்காக நிறைய பேர் என்ன பண்ணிடுறாங்கன்னா, காலில் வந்து கொலுசு வந்து தங்க கொலுசு போடுறாங்க, தங்க மெட்டி போடுறாங்க. அது போடக்கூடாது. அப்படி போட்டா அதுவும் சொர்ண தோஷத்துல போய் உட்காந்துரும்.
ஓ, சொர்ண தோஷம் பத்தி நம்ம ஆல்ரெடி பார்த்திருந்தோம்.
தங்கத்தை, ஆமா, தங்கத்தை அவமானப்படுத்துறதுன்னு ஆயிடும்.
ஓகே.
ஸோ இது ரெண்டு பொருளுமே வெள்ளியில மட்டும்தான் இருக்கும்.
மெட்டியும் கொலுசும்
மெட்டியும் கொலுசும் கம்பல்சரி வந்து நீங்க திருமாங்கல்யம் இது பண்ணும்போது பாருங்க, நிறைய தங்கத்துல மாங்கல்யம் வாங்குவாங்க. ஆனா வெள்ளியில தான் வந்து பாத்தீங்கன்னா மெட்டி வாங்குவாங்க.
மெட்டி வாங்குவாங்க.
கொலுசு வெள்ளியில மட்டும்தான். ஆனா கணவர் நம்ம மேல இருக்கிற பிரியத்திலயோ இல்ல அந்த வீட்டுல போனவங்களோ இல்ல நம்ம அம்மா அப்பா நம்ம கல்யாணம் பண்ணி கொடுத்து நம்ம நல்லா இருக்கிறோன்ற இதுல அவங்க என்ன பண்ணாங்கன்னா ஒரு தங்கத்துல வாங்கி தராங்கன்னா நம்ம சொல்லணும், வேண்டாம் வெள்ளி நல்லா தான் இருக்குது, வேண்டாம், அதுக்கு வந்து நீங்க நகையா வாங்கி கொடுங்கன்னு நம்ம அப்படி வாங்கிக்கணும். மெட்டி வெள்ளியில தங்கத்துல போடுறதோ இல்லைன்னா வெளி இதுல தங்கத்துல கொலுசு போடுறதோ போடக்கூடாது. இது ஒண்ணு. இடுப்புக்கு கீழே தங்கம் போகக்கூடாது. அதனால இந்த இது மாதிரி போடுவாங்க, ஒட்டியானம் போடலாம், இடுப்பு ஒட்டியானமா போடலாம். அதே அருணா கயிறா கோல்டுல போடக்கூடாது, அதே சில்வர்ல போட்டுக்கலாம்.
ஓகே.
இதை வந்து போடலாம். ஸோ அருஜான் கயிறு நம்மளோட வயிறு எவ்வளவு தூரம் பெருக்குது அந்த மாதிரி குடல் இறக்கம் வராம இருக்கிறதுக்கு வெள்ளி போடுவாங்க. வெள்ளி வந்து சுக்கிரனோடது.
ஒரு யாரா இருந்தாலும் ஒரு ஆணோ பெண்ணோ அவங்களோட கை வந்து சுக்கிரனை குறிக்கும், கால் வந்து சனீஸ்வர பகவானை குறிக்கும். அந்த காலத்துல பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த கணவரோட காலாண்ட உட்காந்து காலை அழுத்தி விட்டு தாம்பூலம் தரிப்பாங்க.
ம்.
ஸோ அந்த தாம்பூலம் அப்படின்றத வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஐஸ்வர்யம், வாக்கு பலிதம் எல்லாமே கொடுக்கும். இப்போ வெத்தலை பாக்கு போடுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கெட்ட பழக்கம்னு ஆகிப்போச்சு. ஸோ தாம்பூலம் தரிக்கிறதுனால செரிமானம் அதிகமாக இருக்கும், நல்லாவே இருக்கும். அதே போல் அந்த வாக்கு பலிதம், சொல் பலிதம், வாக்கு கொடுத்தா மீறாம இருக்கிறது, இதெல்லாமே நடக்க ஆரம்பிச்சிடும். அந்த நகை போடும் பொழுது இப்போ தங்கத்துல எத்தனை வேணா போடலாம், ஆணோ பெண்ணோ தங்கத்துல நகைகள் காதுல கம்பளை போடலாம், செயின் போடலாம், பிராஸ்லெட் போடலாம், மோதிரமா போடலாம், வெள்ளிலையும் போடலாம், தங்கத்துலையும் போடலாம். பெண்கள் வந்து மேக்சிமம் அவங்க தங்கத்துல போட்டாங்கன்னா சிறப்பா இருக்கும். மோதிரங்கள், வளையல், அதுக்கப்புறம் கழுத்துல ஆபரணங்கள். வெள்ளிலையும் போடலாம். வெள்ளி போட்டால் சுக்கிரனோட அனுகிரகம் இருக்கும். தங்கம் அணிஞ்சோம்னா பிரகஸ்பதினு சொல்லக்கூடிய தேவகுருவோட அனுகிரகம் கிடைக்கும். ஆனா இடுப்புக்கு கீழே, இடுப்பை தாண்டி கீழே போயிடுச்சுன்னு சொன்னோம்னா அது அப்படியே ரிவர்ஸா மாறிடும். ஸோ நமக்கு வந்து அது கிடைக்காம போயிடும். இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் தங்கத்துல தானே கொலுசு போட்டுட்டு இருக்கேன், நான் எத்தனையோ கமெண்ட்ல கண்டிப்பா வரும், நான் நல்லா தான் இருக்கேன்.
நல்லா தானே இருக்கேன் அப்படின்னு.
நேரம் நல்லா இருக்கும் போது எல்லா விஷயமும் எல்லாருக்கும் நல்லா போகும். நான் சொல்றது நம்ம வாழ்ந்த வாழ்க்கை நம்ம சங்கதிகள் வாழணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு மட்டும்தான் நான் சொல்றேன். நான் வாழ்ந்தேன், இப்ப என்னோட பெட்டரா என் குழந்தை வாழணும், என் குழந்தையோட பெட்டரா அவங்க குழந்தை வாழணும், இப்படிதான் நம்ம ஏம் வச்சுட்டு போகணும். இப்ப நான் வந்து ஒரு நடந்து போயிட்டு இருக்கேன்னா நான் அடுத்தது சைக்கிள்ல போறேன், அடுத்தது பைக்ல போறேன், அடுத்தது கார்ல போறேன், அடுத்தது லக்ஸுரி கார்ல போகணும். நான் ஒரு சாதாரண பிளாட்ல இருக்கேன், அடுத்தது இந்த மாதிரி தான் இருக்கணுமே தவிர்த்து இப்போ அந்த காலத்துல தங்கத்தோட விலை கம்மியா இருந்து இப்போ தங்கத்தோட விலை அதிகமாக, அதே மாதிரி வெள்ளியோட விலையும் அதிகமாகும். ஸோ நம்ம வீட்டில் வந்து தங்கம் வெள்ளின்றது இருக்கணும். ஒரு வெள்ளியோட வேலிடிட்டி பீரியட், பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய வெள்ளியோட வேலிடிட்டி பீரியட் வந்து ஒரு வருஷம், தங்கத்தோட வேலிடிட்டி பீரியட் 12 இயர்ஸ். ஸோ இப்போ நம்ம தங்கம் வச்சோம்னா அது நிறைய திருடு போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. வெள்ளி வச்சாலே திருடிடுவாங்க, தங்கம் வச்சாலும் அதிகமாக திருடிடுவாங்க. ஸோ நம்ம விளக்கேற்றும் பொழுது அந்த விளக்குல ஒரு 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 கடுகளவாவது தங்கம் போட்டு விளக்கேற்றினா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி பெண்கள் வந்து கைகளில் மோதிரம் அணியலாம், வளையல் போடலாம், அது வெள்ளி வளையலும் போடலாம்.
ம். ம்.
ஸோ வலது கை இடது கை அதெல்லாம் கணக்கு கிடையாது. ஸோ இந்த ராசி கற்கள் போடுறாங்கன்னா அது மட்டும் வலது கைக்காரங்களா இருந்தால் வலது கையில போட்டால் ஆக்டிவேஷன், இடது கையில போட்டாங்கன்னா இடது கைக்காரங்களா இருந்தால் ஆக்டிவேஷன். ஸோ இப்போ நான் இடது கை பழக்கம் உள்ள இருக்கேன் அப்படின்னா என் இடது கையில போட்டால் அது ஆக்டிவேஷன். அப்போ நான் வலது கையில எனக்கு டீஆக்டிவ் பண்ணக்கூடிய அந்த பிளானட்டோட மோதிரம் தான் போடணும்.
ம்.
ஸோ நம்மக்கிட்ட தட்சணம் இருக்கு, நான் வந்து தங்கத்தில் வாங்கிக்கிறேன், தட்சணம் இல்லைன்னா வெள்ளியில வாங்கிக்கலாம். நமக்கு வந்து தேவகுருவோட அனுகிரகமும் வேணும், அசுரகுருவோட அனுகிரகமும் வேணும். சுக்கிர தசை வந்தா ஓஹோன்னு வருவாங்கன்னு சொல்லுவாங்க. அதே போல தேவகுருவோட அனுகிரகம் வந்தா நல்ல நாலேஜபிள் பர்சனாகவும் நிறைய தங்கங்கள் சேரக்கூடிய அமைப்பும் இருக்கும்.
சேரக்கூடிய
ஏன்னா வெளிநாட்டுக்கு போய் சம்பாரிச்சு இந்த இடத்துல செட்டில் பண்ணவங்களும் இருக்கிறாங்க. ஸோ அதனால வைரம் வந்து சுக்கிரனுக்குரியது, வைரத்தை வைரத்தால தான் இருக்க முடியும். வெள்ளி வந்து நம்ம உடம்புல போடும்போது கருக்கும், தங்கமும் கருக்கும், ரெண்டுத்துலயும் காப்பர் இருக்கு. அதனால நான் என் பொதுவா சொல்ல வர்றது, இடுப்புக்கு கீழே யாரா இருந்தாலும் தங்கத்தை போடாதீங்க.
தங்கத்தை
இடுப்புக்கு மேல தங்க ஆபரணங்கள் போட்டுக்கோங்க. அதே மாதிரி இடுப்புக்கு மேலேயும் சரி உடம்பு முழுக்கவும் சரி வெள்ளியை அணியலாம், அது தவறு கிடையாது. ஏன்னா அது அசுர குருன்னு சொல்லக்கூடியவங்க. ஸோ அசுர குருவோட தன்மை பாடி ஹீட்டை அப்சர்வ் பண்ணி எடுக்கக்கூடிய ஆற்றல் வந்து உண்டு. ஸோ அருணா கயிறா போடலாம், அதுக்கப்புறம் வந்து கொலுசா போடலாம், கையில காப்பா போடலாம், பெண்கள் வளையலா போடலாம். இந்த மாதிரி வெள்ளி பொருட்களை யூஸ் பண்ணுங்க, உங்களுக்கு நல்ல மாற்றம் இருக்கும்.
ரொம்ப சிறப்பு. ரொம்ப அழகா ரொம்ப தெளிவா இன்னைக்கு Sai Balaji அவர்கள் தங்கத்துக்கும் வெள்ளிக்குமான வித்தியாசங்கள் என்ன, எந்தெந்த மாதிரியான ஆபரணங்களை நம்ம பயன்படுத்துதல் சிறப்பு, குறிப்பா பெண்கள் அப்படின்னு ரொம்ப அருமையான தகவலா கொடுத்தாங்க. ரொம்ப அற்புதமான தகவல் ஜி, நன்றி.
நன்றி.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.